ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான ரெசிபி பார்க்கலாம். வாழைத்தண்டு கூட முட்டை போட்டு எப்படி பொரியல் செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியஸ்ட்டு தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் கிட்ஸுக்கு கொடுங்க, அடல்ட்டுமே சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நம்ம வாழைத்தண்டை க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடவுள் தம்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஆனியன் ரெண்டு பொடி பொடியாக நறுக்குனது, ஒரு பச்சை மிளகா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அலசி வச்சுருக்க வாழைத்தண்டை பொடி பொடியாக கட் பண்ணி இப்போ நம்ம சேர்த்துருக்கோம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு பத்து செகண்ட் கழித்து மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு ரெண்டு முட்டை உடச்சி இதில் நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிளகு சீரகம் வந்து இடித்து எடுத்துக்கலாம். இது மேலே தூவிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு கொரியண்டர் லீஃப் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தியான ரெசிபி ரெடி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.